வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம்.
வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, புதன்கிழமை எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிரா நம்பர் நூற்றி இருபத்தி நாலு. இதற்கு கொடுக்கப்பட்ட ஆல் போர்டு ஒன்பது அஞ்சு, ஏபிசி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஏபி தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தெட்டு, ஏசி தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி நாலு, பிசி ஐம்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு, ஏபிஎஸ்சி பிசி தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தஞ்சு. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம், வெற்றி உறுதி. ஆகையினால் தொடர்ந்து உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுங்கள், அதை தவறாமல் கடைபிடியுங்கள், உங்களுக்கு பரிசு நிச்சயம். எமது வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ள விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் செய்து அல்லது ஃபோன் செய்து இணைந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைவதனால் காலையில் இரண்டு ஏபிசி இரண்டு ஆல் போர்டுகள், மதியம் மிஷின் நம்பர் வந்த பின்பு ஒரு ஆல் போர்டு ஒன்று அல்லது இரண்டு ஆல் போர்டு ஏசிபிசி தரப்படும். அதிலும் அதிர்ஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் இணையலாம், இல்லை என்றால் யூடியூப்பில் கொடுக்கப்படும் இந்த நம்பரை வைத்து வெற்றி பெறலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். புதன்கிழமை குலுக்கல் நேரப்படி சனி ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை.
கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.